பிரம்மனுடைய தலையில் பிறந்த, பிரம்மனுடைய தலையில் படைக்கப்பட்ட உயர்சாதிக்காரர்கள் எல்லாம் மேல்பிறப்பென்றும், பிரம்மனுடைய காலில் பிறந்த சூத்திரர்கள் கீழ்பிறப்பென்று நம்முடைய உரிமையை அவர்கள் கேள்வி கேட்டபோது, இந்தி பேசாத தெலுங்கை, தமிழை, கன்னடத்தை, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களெல்லாம் இரண்டாம் தர குடிமக்கள் என்று இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி சொல்கிற போது, இந்தி என்கிற மொழி, கனோஜ் என்கிற மொழியை, அவதி என்கிற மொழியை, மைதிலி என்கிற மொழியை, சாந்திலி என்கிற மொழியை, பராகரம் என்கிற மொழியை எண்பத்தி ஆறு மொழிகளை அழித்து, எண்பத்தாறு மொழிகளை திண்டு கொளுத்து, எண்பத்தாறு மொழிகளை வழக்கொழிய செய்து ஹிந்தி என்கிற மொழி வந்தது. இந்தி பண்டித்துகள் அக்கரஹாரத்திலே மயிலாப்பூர் இருக்கிற அந்த இந்தி பண்டித்துகளை விட, மனநோயாளி ஹெச் ராஜா விட இந்தியாவோட அடையாளம் ஹிந்தி இல்லை. காஷ்மீருடைய தாய்மொழி காஷ்மீரம் என்கிற மொழி, ஹிமாச்சல பிரதேச தாய்மொழி ஹிம் என்கிற மொழி, பஞ்சாபுடைய தாய்மொழி பஞ்சாபி என்கிற மொழி, உத்தரப்பிரதேச தாய்மொழி அவதி கனோஜ் என்கிற மொழி, இங்க இருக்க பீகாருடைய தாய்மொழி மைதிலி. கேரளாவிற்கு மலையாளம் என்பது தாய்மொழி, தமிழ்நாட்டுக்கு செம்மொழியான மொழிகளின் தாயான தமிழ் என்பவர் தாய்மொழி. இந்தியாவின் அடையாளம் என்றால் ஹிந்தி என்று சொல்லுவ போது ஒரே ஒரு தலைவன் தான் திராணியோடும் தெம்போடும் எங்கள் அன்னை தமிழ் மீது நீ கை வைத்தால் உயிரே போனாலும் என் மொழியை பாதுகாப்போம். வளர்கிற பெருநடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார்கள், பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதானே, பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதானே, அது எப்படி நம்ம வந்து பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதாங்க, ஜஸ்ட் லைக் that. உலகம் முழுக்க மனிதர்களை ஒவ்வொரு மதமும் ஒன்றை சொல்லி அழைக்கும். இப்படித்தான் மனிதர்கள் பிறந்தார்கள் என்று ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. உலகில் பெரிய மதமாக பார்க்கப்படுகிற கிறிஸ்தவ மதம் முதல் மாந்தன் ஆதாமையும் ஏவாளையும் கடவுளாகிய இயேசு இயேசு கிறிஸ்துவுக்கு வழிகை விட்ட கடவுள் படைத்தார், அதிலிருந்து மனிதர்கள் உருவானார்கள் என்று மனிதர்களை இரண்டு வகைப்படுத்தியது, ஆண் பெண் என்று சொன்னது. அதே வழியை அழைக்கும் சொல்லலாம் சொல்லலாம் முகமது நபிகள் நாயகம் பின்பற்றுகிற இஸ்லாம் என்கிற மார்க்கமும் அதே வழியை பின்பற்றியது. புத்த மதமும் மகாயானம் ஹீனயானம் என்று இரண்டு பிரிவுகளை சொன்னாலும் அந்த இரண்டு பிரிவுகளிலும் மனிதம் முதல் முதலில் மனிதர்கள் பிறந்தார்கள். அந்த மனிதர்கள் இரண்டு வகைப்பட்டவர்கள் தான், ஆண் பெண் என்பதையும் புத்தம் இந்த உலகிற்கு சொன்னது. நமது ஊரில் சிவனிய மதம் என்று போற்றப்படுகிற சிவமதமும் உடலில் ஆண் பாதி பெண் பாதி, சிவனும் பார்வதியும் பாதி என்று அர்த்தநாரீஸ்வரர் என்று கடவுள் வழியை கொடுத்தது. நம்முடைய முன்னோர்கள் தமிழ் கூறும் நல்லுளவில் ஆய் அப்பன் என்று சொல்லி எப்போதும் பெண்ணும் ஆணும் சேர்ந்ததுதான் இந்த சமூகம் என்று சொல்லி வளர்த்தது.
ஆனால் இடையில் இந்தியாவுக்கு வந்த வைதிக மதம், சனாதன மதம், மனிதர்கள் இரண்டு வகை இல்லை, மனிதர்கள் ஐந்து வகைப்பட்டவர்கள். அந்த ஐந்து வகையில் பிரம்மனுடைய தலையில் பிறந்த, பிரம்மனுடைய தலையில் படைக்கப்பட்ட உயர்சாதிக்காரர்கள் எல்லாம் மேல்பிறப்பென்றும், பிரம்மனுடைய காலில் பிறந்தவர்களை அவர்களெல்லாம் கீழ் சாதிக்காரர்கள் கீழ்பிறப்பென்று சொல்லி அவர்களுக்கென்று சில உரிமைகளையும் கடமைகளையும் நான் சொல்கிறேன் என்று சொல்லி, பிரம்மன் தலையில் பிறந்தவர்கள் தான் உயர் சாதிக்காரர்கள், அவர்களுக்கு தான் படிக்கிற உரிமையும் ஊரில் பெரிய சாதி என்கிற பெரும் மதிப்பும் இருக்கிறது, அதனால் மேல்பிறப்பு என்று சொல்லி இந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கிற நானும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் கடைசியாக உட்கார்ந்திருக்கிற நாத்தாக்களும் இந்த ஓரத்தில் இருக்கிற அண்ணன் தம்பிகள் எல்லோரையும் இவர்களெல்லாம் பிரம்மனுடைய காலில் பிறந்த சூத்திரர்கள் கீழ்ப்பிறப்பென்று நம்முடைய உரிமையை அவர்கள் கேள்வி கேட்டபோது ஒரே ஒரு தலைவன் தான் அப்போது எதிர்த்து கொண்டான், எதிர்த்து களமாடினான். அது என்னடா பிறப்பில் மேல் பிறப்பு, அது என்ன கீழ்ப்பிறப்பு, எல்லாம் உடன்பிறப்பு என்று அழைத்த கலைஞரின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைய சூழலில் இந்திதான் இந்தியாவுடைய அடையாளம், இந்திதான், இந்தி பேசுவோர் தான் இந்தியாவில் முதல் குடிமகன். இந்தி பேசாத தெலுங்கை, தமிழை, கன்னடத்தை, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களெல்லாம் இரண்டாம் தர குடிமக்கள் என்று இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி சொல்கிற போது இந்தியாவுடைய எல்லா மாநில முதலமைச்சர்களும் அமைதியாக இருந்தார்கள். எங்களுக்கு என்ன இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஏதோ ஒரு மொழி இருக்கிறது, அந்த மொழியை படித்தால் என்ன, கற்றுக்கொண்டால் என்ன, அமைதியாக இருந்தார்கள். ஆனால் இந்தியாவில் நமது முதலமைச்சர், நமது தலைவர் தான் எதிர்க்கே நின்று, நாங்கள் ஒன்றும் சாதாரண மொழிக்கு சொந்தக்காரர்கள் இல்லை, எங்களுக்கு ஒரு பாரிய வரலாறு உண்டு, எங்கள் மொழி மீது இந்தி திணிக்கப்பட்ட போது நாங்கள் தான் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை, தமிழுக்கு தீமை வந்த பின் இந்த தேகபிறந்தொரு லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்துடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பமன்ம விந்திதனை அழித்தொழிவோம் ஆதிக்கந்தனை, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, ஏங்க விடும் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வர என்று சொல்லி இந்தியை எங்கள் மீது திணித்த போது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்காரனும் அமைதியாக இருந்தான். இந்தியாவில் இருக்கிற பல்வேறு தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் தமிழ்நாடு தனித்து நின்றது, தமிழ்நாடு தனித்து போராடியது. அதுபோல்தான் இந்தி என்ற மும்மொழி கல்வி திட்டத்தை எங்கள் பிள்ளைகள் மீது திணித்து நீ ரெண்டாயிரம் கோடியை வாங்க முடியாது என்று சொன்னபோது எங்கள் முதலமைச்சர் தான் சொன்னார், ரெண்டாயிரம் கோடி இல்லை, ஐயாயிரம் கோடி இல்லை, பத்தாயிரம் கோடி ரூபாய் எனக்கு கொடுத்தா கூட உன் மொழி எனக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம் என்று நாம் சொல்கிறோம்? ஊடக நண்பர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், எல்லோருக்கும் இந்தி படித்தால் நல்லது தானே, இந்தி படித்தால் நல்லது தானே என்கிற கேள்வி வரும்.
இந்தி தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு அதை படிச்சுட்டு போனா என்னன்னு. எங்களுக்கும் இந்தி மொழிக்கும் ஏதோ குடுக்கல் வாங்கல் தகராறு இல்லை. ஆனால் வரலாற்றில் இந்தி மொழிக்கும் எங்களுக்கும் பெரிய சண்டை இருக்கிறது. இந்தி மொழிக்கும் எங்களுக்கும் பெரிய பாராமுகம் இருக்கிறது. இந்தி மொழிக்கும் எங்களுக்கும் பெரிய தீண்டாமை இருக்கிறது. அது என்ன தீண்டாமை? இந்தி என்கிற மொழி தோன்றி வெறும் முன்னூறு ஆண்டு கால வரலாறு இல்லை. இந்தி என்கிற மொழிக்கு இலக்கண இலக்கியங்கள் இல்லை. இந்தி என்கிற மொழி கனோஜ் என்கிற மொழியை, அவதி என்கிற மொழியை, மைதிலி என்கிற மொழியை, சாந்திலி என்கிற மொழியை, பராகரம் என்கிற மொழியை எண்பத்தி ஆறு மொழிகளை அழித்து, எண்பத்தாறு மொழிகளை திண்டு கொளுத்து, எண்பத்தாறு மொழிகளை வழக்கொழிய செய்து ஹிந்தி என்கிற மொழி வந்தது. அப்போதுதான் தேசத்தை இந்திய விடுதலைக்கு பின்பு இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தை இயற்றியவர்கள்லாம் இந்தி புனிதமானது, இந்தி தேசபக்தியான மொழி, இந்தியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் முடியாது என்று சொன்னோம். தமிழ்நாடு தனித்திருந்தது. எங்கள் முன்னத்தியர்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞருடைய உடன்பிறப்புகளும் தெரு தெருவாய் போராடி இந்தி எங்கள் மீது வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினோம். ஆனால் இந்தி தான் வேண்டும் என்று உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், ஜார்க்கண்டை சேர்ந்தவர்கள், பீகாரை சேர்ந்தவர்கள், மத்திய பிரதேச சேர்ந்தவர்கள் ஹிந்தியை ஏற்றுக்கொண்டார்கள். பாவம் என்ன ஆனார்கள்? யூபிக்காரன் பீகார்காரனுடைய தாய்மொழி ஹிந்தி இல்லை. அவனுடைய தாய்மொழி சாந்தலி, மைதிலி, அவதி, கனோஜ் போன்ற பல்வேறு மொழிகள். கட்டாய இந்தி பாடத்தால் அவன் ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ்ல இந்தி மொழி, இந்தி வழியா பிசிக்ஸ், இந்தி வழியா கெமிஸ்ட்ரி, இந்தி வழியா பாட்டனி, இந்தி வழியா சுவாலஜி, இந்தி வழியா பொலிட்டிக்கல் சயின்ஸ், இந்தி வழியா காமர்ஸ், ஹிந்தி வழியா மேக்ஸ்னு ஹிந்தி வழியிலேயே படிச்சான். இந்தி வழியே படிச்சதுனால அந்த ஹிந்தி மொழி வந்ததுனால தன் தாய்மொழி கனோஜ், தன் தாய்மொழி அவதி, தன் தாய் தாய்மொழி கொங்கிணி, தன் தாய்மொழி சாந்தலிய அந்த பீகார்காரன யூபிக்காரன படிக்க முடியல. வேற வழி இல்லை. ரெண்டாவது ஃபெயிலானா, மூணாவது ஃபெயிலானா, நாலாவது ஃபெயிலானா, எட்டாவது பொதுத் தேர்வுக்கு போகணும்னா நம்மளால தகுதி பெற முடியாதுன்னு பெத்த அப்பா ஆத்தாலாம் உன்னால ஸ்கூலுக்கு போக முடியாது. அப்பம் பார்த்த தொழிலே, அப்பா ஆடு மாடு மேய்ச்சானா நீனு ஆடு மாடு மேயப்போ, அப்ப நெசவு செஞ்சானா நீனு நெசவு செய்யப்போ, அப்ப பனை ஏறினானா நீனு பனை ஏறப்போ, அப்ப வலையிழுத்தானா நீனு வலையிழுக்கப்போ, அப்ப விவசாயம் பார்த்தானா நீனு விவசாயம் செய்யப்போ, அப்ப பானை செஞ்சானா நீனு பானை செய்யப்போன்னு அந்த பீகார்கார சகோதரர்களும் யூபிக்கார சகோதரர்களும் கல்வி கிடைக்காததால், கல்வியை படிக்க முடியாத முடியாததால், இந்தி திணிக்கப்பட்டதால், தன் தாய்மொழியில் கல்வி இல்லாததால் எட்டாவது கூட பாஸ் ஆக முடியாம அப்பம் பார்த்த குடும்ப தொழிலையே பார்த்தான். வயசு அந்த பதினஞ்சு ஆச்சு, பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசுல பருவம் வந்த வயசுல வெறும் எண்பது ரூபா ஒரு நாள் சம்பளத்தை வாங்கினான். வெறும் எண்பது ரூபா சம்பளத்தை வாங்கினான். வெறும் எண்பது ரூபா சம்பளத்தை வாங்கி குடும்பத்தை ஓட்ட முடியுமா? நம்ம பார்த்தது கலெக்டர் வேலை இல்லை, நம்ம பார்த்தது ஐஏஎஸ் வேலை இல்லை, நம்ம பார்த்தது ஐபிஎஸ் வேலை இல்லை, நம்ம பார்த்தது ஆடு மாடு மேய்க்கிற வேலை, நம்ம பார்க்கிற விவசாயம் பண்ண வேலை. எண்பது ரூபாய்க்கு யூபியில பீகார்ல வாழ முடியாது. என்னடான்னு பார்க்கிறான், என்னடான்னு பார்க்கிறான். இந்த இந்த டீ கிளாஸ் ஆத்துற வேலையும், இந்த தெருக்கூட்டுற வேலையும், இந்த எச்சிகள் எடுக்கிற வேலையும் வேலை. அந்த வேலையை நாங்கள் கொச்சப்படுத்த முடியாது. அது உடல் உழைப்பு, நாம் மதிக்கிறோம், போற்றுகிறோம். அந்த சகோதரன் சொந்த ஊர்ல ஒரு நாளைக்கு எண்பது ரூபா கிடைக்குது, எந்த ஊருக்கு போனா பொழைக்கலான்னு, எந்த ஊர் இந்தி தெரியாது போடான்னு சொல்லிச்சோ அந்த ஊர் தமிழ்நாட்டுக்கு ஒரு கோடி பேர் வந்துட்டான். எதுக்கு? சொந்த ஊர்ல வேலை பார்த்தா எண்பது ரூபா சம்பளம் கிடைக்கும், நம்ம ஊருக்கு வந்தா முன்னூத்தி அறுபது ரூபா சம்பளம் கிடைக்கும். சொந்த ஊர்ல வேலை பார்த்தா நூறு ரூபா கிடைக்கும், நம்ம ஊருக்கு நானூறு ரூபா சம்பளம் கிடைக்கும். காரணம், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவன், இங்க இருக்கக்கூடிய பெருந்தலைவர் தமிழின தலைவர் கலைஞர் தான் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் என்பதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தி ஒரு பெண்ணுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் ஒரு நாள் குறைந்தபட்ச ஊதியம், ஆணுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் என்று ஒரு சட்டத்தை போட்டார். இந்தி பண்டித்துகள் அக்கரஹாரத்திலே மயிலாப்பூர் இருக்கிற அந்த இந்தி பண்டித்துகளை விட, மனநோயாளி ஹெச் ராஜா விட எங்கள் அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய எங்கள் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களால் அரசியல் மேடையில், அதை நான் உங்க கூட்டத்தில் பெருமையோட சொல்லணும், அண்ணன்ட்ட கூட சொன்னேன், ரங்கராஜ் பாண்டேங்கிற பெரிய அறிஞர், அவர் சொன்னா சோசியம் சொன்னா எல்லாம் நடந்துடும். எல்லாரும் வெளியே நின்று விமர்சிச்சோம், எல்லாரும் வெளியே நின்று விமர்சிச்சோம். நான் கோயில்பட்டிக்கு ஒரு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய தோழர், பழுத்த கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர், வயது தொண்ணூறு இருக்கும். தம்பி நீ மா சுப்பிரமணியனுக்கு நெருக்கமான்னு கேட்டார். ஐயா சொல்லுங்க ஐயா, நான் சொன்னேன்னு சொல்லு தம்பின்றாரு. என்னங்க ஐயா, உங்க கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் சூதுவாதெல்லாம் பத்தலப்பா, எதிரியை எவன் பேசுறானோ அவன் வாயெல்லாம் அடக்கி வைக்கணும். மாசுதாயா அந்த வேலையை செஞ்சிருக்காரு. மேடையில எதிர்த்து ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தான். அந்த எதிரியை கூப்பிட்டு அடுத்த முதலமைச்சர், அடுத்த வெற்றி பெற போற கட்சி திமுக தான், அடுத்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி சொல்ல வச்சார் பாருப்பா. அந்த தந்திரம் அந்த ரங்கராஜ் பாண்டேயை விட, பெருமரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை விட நல்லா இந்தி பேசுற இந்தி பண்டித்துலாம் எந்த ஊருக்கு வந்துட்டான்? என் ஊர் ராமநாதபுரம், எங்க ஊர் சிவகங்கை, எங்க ஊர் கன்னியாகுமரிக்கு வேகாத வெயில்ல பானிபூரி விற்கவும், வேகாத வெயில சொற்று விற்கவும் ஹிந்தி பண்டித்துலாம் வந்துட்டான். ஏன் வந்தான் தெரியுமா? அவனுடைய தாய்மொழி ஹிந்தி இல்லை. இந்தியாவோட அடையாளம் ஹிந்தி இல்லை. காஷ்மீருடைய தாய்மொழி காஷ்மீரம் என்கிற மொழி, இமாச்சல பிரதேச தாய்மொழி ஹிம் என்கிற மொழி, பஞ்சாபுடைய தாய்மொழி பஞ்சாபி என்கிற மொழி, உத்தரப்பிரதேச தாய்மொழி அவதி கனோஜ் என்கிற மொழி, இங்க இருக்க பீகாருடைய தாய்மொழி மைதிலி, சாந்தலி, அவதி, கனோஜ் என்கிற மொழி, அசாமுடைய தாய்மொழி அசாமி என்கிற மொழி, மிசோரமுடைய தாய்மொழி மிசோமி என்கிற மொழி, நாகாலாந்துடைய தாய்மொழி நாகா என்கிற மொழி, திரிபுராவுடைய தாய்மொழி திரிபுரி என்கிற மொழி, இங்க இருக்கக்கூடிய மத்திய பிரதேச தாய்மொழி கனோஜ் அவதி என்கிற மொழி, ராஜஸ்தான் என்கிற மாநிலத்துடைய தாய்மொழி ராஜஸ்தானி என்கிற தாய் மார்வாரி ராஜஸ்தானி என்கிற இரண்டு மொழிகளை கொண்ட ஊர். குஜராத் என்கிற மாநிலத்துக்கு தாய்மொழி குஜராத்தி என்கிற ஊர், குஜராத்தி என்கிற மொழி. மகாராஷ்டிரா என்கிற மாநிலத்துக்கு மராட்டி என்பது தாய்மொழி, ஒரிசா என்கிற மாநிலத்துக்கு ஒரியா என்பது தாய்மொழி, மேற்கு வங்கம் என்கிற மாநிலத்துக்கு வங்கம் என்பது தாய்மொழி, தெலுங்கானா ஆந்திராவுக்கு நம்முடைய சுந்தர தெலுங்கு என்கிற தெலுங்கு என்பது தாய்மொழி, கர்நாடகா என்கிற மாநிலத்துக்கு கன்னடம் என்பது தாய்மொழி, கேரளாவிற்கு மலையாளம் என்பது தாய்மொழி, தமிழ்நாட்டுக்கு செம்மொழியான மொழிகளின் தாயான தமிழ் என்பவர் தாய்மொழி. இவ்வளவு மொழிகள் இருக்கிற போது இந்தியாவின் அடையாளம் என்றால் ஹிந்தி என்று சொல்லுவ போது ஒரே ஒரு தலைவன் தான் திராணியோடும் தெம்போடும் எங்கள் அன்னை தமிழ் மீது நீ கை வைத்தால் உயிரே போனாலும் என் மொழியை பாதுகாப்போம் என்று சொல்வதற்கு ஒரு தலைவனுக்கு தகுதி இருக்கிறது என்றால் அது திருவாரூர் தனையன் தமிழின தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த அன்பு பிள்ளை உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருக்கு தான். இன்னைக்கு தமிழ் சினிமா உச்சமிட்டிருக்கிறது. எல்லா கூட்டங்களையும் பதிவு செய்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த ஹிந்தி என்கிற மொழி பலது அழி பலது அழிச்சிருச்சு. வளர்கிற பெரும் நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார்கள், பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதானே, பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதானே, அது எப்படி நம்ம வந்து பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதாங்க, ஜஸ்ட் லைக் that, பாஜகவும் திமுக ஒண்ணுதான். நீங்க அந்த விஜய் அவர்களிடம் கேட்கணும், எத்தனை கோடி சம்பளம் வாங்குறீங்க? இருநூறு கோடி ஓவா. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, இருநூறு கோடி ஓவாப்பு சம்பளம் வாங்குறீங்கல்ல. தமிழ்நாட்டுக்கு உச்சபட்ச நடிகர் பெரும் மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் பெரும் மரியாதைக்குரிய சிவகார்த்திகேயன் இருக்கிறார். தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் பெரும் மரியாதைக்குரிய அஜித்குமார் இருக்கிறார். பெரும் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இருநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறோம். தமிழ்நாட்டுக்கு சினிமா துறையில் விண்ணை ஆளுகிற விண்ணை ஆளுகிற இசையமைப்பாளர் பெரும் மரியாதைக்குரிய நமது ஐயா இளையராஜா இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு ஒரு ஏ ஆர் ரஹ்மான் இருக்கிறார். தமிழ்நாட்டுக்குள் கவிதையை எழுதி தீர்ப்பதற்கு கவிப்பேரரசு வைரமுத்து இருக்கிறார். எங்கேயாவது ஊர்ல ஏதோ ஒரு ஊர்ல பிறந்தவன் இந்த சாதியால் ஒடுக்கப்பட்ட, மதத்தால் ஒடுக்கப்பட்ட, ஊரால் ஒதுக்கப்பட்டனா நான் நல்லா கவிதை எழுதுவேன்னா கிளம்பி கோடம்பாக்கத்துக்கு வந்தா எப்படியாவது கோடம்பாக்கம் நம்ம காப்பாத்திரேன் கவிதை எழுதலாங்கிறான். எங்கேயாவது நடிக்க சென்றா கோடம்பாக்கம் வாயா, உன்னை சாதி பார்க்காது மதம் பார்க்காது, நீ பழச்சிக்கலாம் ஐயா, உனக்கு நல்லா பேச தெரியுமா, நீ கோடம்பாக்கம் வாயா வந்து வசனத்தை வாய்க்கலாம், நீ கோடம்பாக்கம் வந்தா எங்கேயும் பழைக்கலான்னு தமிழ்நாட்டின் பிரைடா கோடம்பாக்கம் மாறி இருக்கு. இதே போல கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் மம்புட்டியும் மதன்லாலும் சினிமாவில் வளர்ந்து நிற்கிறார்கள். இதே போல் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன கன்னடம் கன்னட மொழிக்கென்று ஒரு சினிமா இருக்கு, அங்கே ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு. தெலுங்குக்கு தெலுங்குக்கு கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன தெலுங்குக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு, ஒரு இசையமைப்பாளர் இருக்காரு. நான்கு மாநிலத்திற்கு நடிப்பு என்பது தொழிலாக, நடிப்பு என்பது வாழ்வியலாக cinema industry, Tamil Nadu cinema industry, Telugu cinema industry, Malayala cinema industry, Kannada cinema industry இருக்குல்ல. எங்கேயாவது உத்தரப்பிரதேசத்துக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ஜார்க்கண்டுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ஒரிசாவுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? மத்திய பிரதேசத்துக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ராஜஸ்தானுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ஏன் பஞ்சாபுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? டெல்லிக்கு பார்க்க முடியுமா? ஜார்க்கண்ட் பார்க்க முடியுமா? எல்லா சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் ஒரே இடம் பாலிவுட் மும்பை. அங்கே ஒரே அமிதாப் பச்சன், ஒரே சல்மான் கான், ஹிந்தி தான் ஒற்றை அடையாளம். ஆனால் தமிழ்நாட்டில் பிறகு அண்ணாவும் முத்தமிழர்கள் கலைஞரும் செய்த புரட்சி, அவனவன் மொழிக்கு ஒரு சினிமாக்காரன் வளர் சினிமாக்காரன் வளர்ந்திருக்கிறார் என்றால் அந்த வளர்ச்சியை வளர்த்த இயக்கம் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் ஹிந்தியை தடுத்ததால் தமிழ் சினிமா வளர்ந்தது, தமிழ் இலக்கணம் வளர்ந்தது, இலக்கியம் வளர்ந்தது. நாம் செழுமையோடு வளர்ந்து நிற்கிறோம். அந்த விதையை தமிழ்நாட்டுக்குள்ளே போட்டவர் தான் கலைஞர் என்கிற பெருமகன். அந்த பெருமகனுடைய தனையன் ராஜா ராஜராஜ சோழனுடைய ச அர மக அன்பு மகன் அரசேந்திர சோழன், ராஜேந்திரன் சோழன் போல் கலைஞர் என்கிற தலைவருடைய அன்பு மகன் உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். அரசனுக்கும் அரசனான் ராஜராஜ சோழன் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில், ஆட்சி பீடத்தில் தமிழர்களுடைய தொல் அடையாளமாக தஞ்சை பெரிய கோயிலை கட்டி எழுப்பினார். இன்றும் தமிழ்நாடு கட்டடக்கலையில் பெரிய கோயில் போனால் அதுபோல் கட்டடக்கலை இன்னும் இல்லை என்று எத்தனையோ வியத்தகு கட்டடக்கலை அறிஞர்களெல்லாம் எப்படி மேலே இருக்கிற பீடம் இன்னும் தாங்கி நிற்கிறது, அறிவியல் கண்டுபிடிப்பாத கண்டுபிடிப்பே இல்லாத காலத்தில் தமிழன் சாதித்து விட்டானே, இவன் அரசனுக்கெல்லாம் அரசன் ராஜராஜ சோழன் என்று பெரும் மாதட்டிக் கொள்வார்கள். அந்த அரசனுக்கெல்லாம் அரசன் ராஜராஜ சோழனுடைய தமையன் கங்கையை வென்று கடாரம் வென்றான். கடாரம் வென்றவனுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று தஞ்சாவூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொடங்கி அரியலூருக்கு பக்கத்திலே ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். அந்த கோயிலை கட்டி எடுப்பது போல் பரிகாரத்தை அமைக்கிற போது அந்த பரிகாரம் ராஜராஜன் கட்டிய கோயிலை விட பெரிய கோயிலாக அந்த கங்கை கண்ட சோழபுரத்திலே கோயில் அமைகிறது. வந்து பார்க்கிறான் தனையன், அப்பனுக்கு மீறியது நான் இல்லை என்று அந்த கோயிலை இடிக்க உத்தரவிடுகிறார். என் அப்பனை விட நான் சிறந்தவர் இல்லை, என் நான் அப்பனுக்கு கீழ்தான் அந்த ராஜராஜன் சோழனுக்கு கீழே தான் அந்த ராஜேந்திர சோழன் என்று அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டி அமைத்தார். ராஜ அரசேந்திர சோழன் அழைக்கப்படுகிற ராஜரா அந்த ராசேந்திர சோழன். அந்த ராசேந்திர சோழனை போல் தமிழ்நாடு வியத்தகு சாதனைகள் பல உண்டு. இந்தியாவே வியத்தகு சாதனைகள் பல உண்டு. இந்தியா ஏன் தமிழ்நாட்டை இன்று வரை ஏறிட்டு பார்க்கிறது? ஏன் தமிழ்நாட்டை இன்னும் வித்தியாசப்படுத்தி பார்க்கிறது? இந்தியா எப்படி தமிழ்நாட்டுக்குள் கற்றுக்கொள்கிறது என்றால், பிறப்பின் அடிப்படையில் நம்முடைய கடவுள், நம்முடைய தெய்வங்கள், நம்முடைய மூதாதைகள் என்று நாமாய் அழகூற கட்டிய கோயிலை நாம் கல் சுமந்து, நீர் சுமந்து, வானம் பறித்து, பெயிண்ட் அடித்து, சிலை செய்து கட்டிய கோயிலை வந்துவிட்டு கோயிலுக்குள் சிலை வைக்கிற போது கோயிலை கட்டிய எல்லா சாதிக்காரனும் வெளியே நிற்பான். கோயிலை தொட்டு தொழுது பூஜை செய்கிற உரிமை உயர் சாதிக்காரனுக்கு மட்டுமே உண்டென்று சொன்ன போது யாரடா சொன்னது, எங்களுக்கும் அந்த உரிமை உண்டென்று இந்தியாவில் எந்த தலைவனும் எந்த தலைவனும் யோசிக்காத போது முத்தமிழர்கள் கலைஞர் என்கிற பெருமகன் தான் தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை அனைவருக்கும் அர்ச்சகராகலாம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தினார். அந்த சட்டத்தை முன்மொழிந்த பெருமகன் பெரும் மரியாதைக்குரிய இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள். அந்த சட்டத்தை தலைவர் கலைஞர் கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை இந்தியாவிலேயே நிறைவேற்ற முதல் முதலமைச்சராக ராஜராஜ சோழனுக்கு ராஜேந்திர சோழன் இருந்தது போல் முத்தமிழர் கலைஞருக்கு எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அமர்ந்திருந்தார். இன்று இந்தியா ஏன் பாராட்டுகிறது? ஏன் பாராட்டுகிறது? நீங்க மேடையில பாக்குறீங்க, டிவியில பாக்குறீங்க, ஏதாவது அரசியல் கட்சி தலைவன், ஏதாவது அரசியல் கட்சி தலைவன் தமிழ்நாட்டு மேடைகள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஓடுற ட்ரெயின் ஓடுற ட்ரெயின் பீகார்ல ஓடுற மாதிரி யூபியில ஓடுற மாதிரி பேசுவானா? எவனாவது பேசுற என் யாராவது எவனாவது இல்லை யாராவது எந்த எதிர்க்கட்சி தலைவராவது ஒப்பீட்டுக்கு பீகாரை யூபி ஒப்பிடுறானா? இல்ல குஜராத்தை இல்ல ஒரிசாவை ஒப்பிடுறானா? என்ன ஒப்பிடுவான்? வடிவேல் சார் சொல்ற மாதிரி துபாய்க்கு போனீங்கன்னா ரோடு பல பலன்னு இருக்கு, சோத்தை கொட்டி அடிக்கலாம், துபாயை ஒப்பிடுவான். அமெரிக்காவில் போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் பல பலன்னு இருக்கு. சிங்கப்பூர் போனா எப்படி இருக்கு? சிங்கப்பூரே ரொம்ப அழகா இருக்கு. ஆஸ்திரேலியால அந்த நதிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு. பிரான்ஸ்ல நதிகள்லாம் அழகா இருக்குன்னு. எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் தமிழ்நாட்டோடு பீகாரை ஒப்பிட முடியாது, தமிழ்நாட்டோடு யூபியை ஒப்பிட முடியாது, தமிழ்நாட்டோடு இங்க இருக்கக்கூடிய ஒரிசாவை ஒப்பிட முடியாது. அதற்கு மாறாக திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளுகிற இந்த தமிழ்நாடு யாரோட ஒப்பிடுறான்னா கனடாவோட ஒப்பிடுறான், இங்கிலாந்தோட ஒப்பிடுறான், அமெரிக்காவோட ஒப்பிடுறான், லண்டனோட ஒப்பிடுறான். எங்களுக்கு போட்டி அந்நிய நாடுகளோடு தான், அண்டை மாநிலங்களோடு இல்லை. அண்டை மாநிலங்கள் எங்களை பார்த்து கற்றுக்கொள்கிறது. இங்கே இவற்றை என்னடங்காத என்னுடைய அம்மாமார்கள் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்தி படிச்சா வேலை அடைக்கிறான்ல, எப்படியாவது நம்ம தான் பட்டம் படிக்கல, நம்ம தான் டிகிரி படிக்கல, நம்ம தான் அரசாங்க வேலைக்கு போல, ஒரு அஞ்சாவது ஆறாம் கிளாஸ் படிச்சோம், வெம்பாடு வெட்டு வயல்ல வேலை பார்த்து இல்ல ரெண்டு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சாவது கொஞ்சமா சொத்து சேர்த்தாவது கடனை உடனே வாங்கி வட்டியை வைக்கி நம்ம பிள்ளைய ஒரு டிகிரி படிக்கணும்னு ஆசைப்படுறோம்ல, எல்லாரும் ஆசைப்படுறோம்ல. இங்க உட்கார்ந்துருக்க அப்பங்கள் ஆத்தாக்கள் யாராவது ஒருத்தர், தங்கச்சி அக்கா யாராவது ஒருத்தர் என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்லா படிக்க வச்சு யூபிக்கு அனுப்பணும் கனவு இருக்கா? பீகாருக்கு அனுப்பணும் கனவு இருக்கா? ஒரிசாவுக்கு அனுப்பணும் கனவு இருக்கா? ஆனா யார் எங்க அனுப்ப ஆசைப்படுறான்? அமெரிக்காவுக்கு அனுப்ப ஆசைப்படுறான், லண்டனுக்கு அனுப்ப ஆசைப்படுறான், நீங்க இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப ஆசைப்படுறான், சவுதிக்கு அனுப்ப ஆசைப்படுறான், துபாய்க்கு அனுப்ப ஆசைப்படுறான், சிங்கப்பூருக்கு அனுப்ப ஆசைப்படுறான். தமிழர்கள் கனவே வெளிநாடு தான், உள்நாடு பீகாருக்கு யூபிக்கு இல்லை. ஆனா யூபிக்காரன் கனவு பீகார்காரன் கனவு எப்படியாவது தமிழ்நாட்டை பஞ்சம் அடைக்கலாம்டா அப்படிதான் இருக்கான். இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் வளர்ந்திருக்கிற மாநிலங்களில் உங்களுடைய மாண்புமிகு அமைச்சர், உங்கள் மாவட்ட கழக செயலாளர், மக்கள் தொண்டன், மாசில்லாத மனிதனுடைய பெரும் முயற்சியால், தலைவருடைய பெரும் கடமையால் இந்தியாவில் வளர்ந்த மாநில பட்டியலில் முதலிடத்தை தமிழ்நாடு இருக்கு. எத்தனை மணிக்கு எங்க போனாலும் ஒரு ஊசியை போடலாம், எத்தனை மணிக்கு எங்க போனாலும் ஒரு பாராசிட்டமால் மாத்திரை போடலாம், எத்தனை மணிக்கு எங்க போனாலும் நம்மளாம் ஒரு டாக்டர் போல ஒரு தெளிந்த மருத்துவ அறிவு பெற்றிருக்கோம் என்றால் தமிழ்நாடு வழங்கி இருக்கிறது. பீகார் யூபி அப்படி இல்லை. இன்னைக்கு பதினோரு மணிக்கு சரியில்லாட்டா போய் மகமாயி கோயில்ல மந்திரிக்கலாமா, மாட்டுச்சாணியை பூசிக்கலாமா, போய் மாட்டு மூத்திரத்தை குடிக்கலாமா தான் அவன் கஸ்டமரி பிராக்டிஸ் இருக்கு. என் பிராக்டிஸ் அப்படி இருக்காது. போய் என் கருப்பன்ட்ட திருநீரை பூசிப்போம், அப்பா கருப்பா நான் போய் ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் பார்த்துட்டு வரப்பான்னு தான் போவான். கருப்பன் துணை எனக்கு வேணும், மகமாயி துணை எனக்கு வேணும். ஆனா அது மட்டும் பத்தாது, அறிவியலோடு சேர்ந்த துணை வேண்டும் என்று நாம் வளர்ந்து நிற்கிறோம் என்றால் தமிழ்நாட்டுக்கான உரத்தை, அந்த உரத்தை போட்ட பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் கலைஞரும் அவர்கள் கட்டி எழுப்பியிருக்கக்கூடிய விதி அந்த விதி. ஏன் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது? பெண்கள் பல பேர் இருக்கீங்க, எல்லாரும் இருக்கீங்க. நீங்க நான் எல்லா கூட்டத்திலும் இதை பதிவு பதிவு செய்கிறேன். பெண்கள் எல்லோரும் வந்து ஏதோ கூட்டம் முடிஞ்சா எந்திரிச்சு போயிடலாம்பாங்க. இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்க அக்காக்களுக்கு இந்த தம்பி எப்போ கூட்டத்தை முடிக்கும், எப்போ வீட்டுக்கு போகலாம்னு என்ன இருக்கு. கடைசியாக உட்காந்துருக்க எல்லா அத்தாக்களும் அதானே, எப்போ ஒன்பது மணிக்கு முடிப்பாங்களா, அங்கே கை காட்டுது. அது ஒருவேளை அந்த அக்கா வந்து கட்சிக்காரா பொறுப்பில் இருக்குன்னு போல இருக்கு. எல்லா ஆத்தாவுக்கும் எப்போ இந்த தம்பி கூட்டத்தை முடிக்கும், இவங்க எப்போ கூட்டத்தை முடிப்பாங்க, அவன் எந்திரிச்சு போகலாம் என்ன இருக்கு. மேடையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய எங்கள் அக்காக்களுக்கு, இந்த இங்கே இருக்க எல்லாருக்குமே, எல்லா பெண்களுக்கும் ராத்திரி வீட்டில் என்ன சாப்பாடுன்னு தெரியும். போய் வேலைக்கு போன ஆம்பளையாள் வீட்டுக்கு வந்துடுவாரு, தோசையோ இட்லியோ ஊற்றி கொடுக்கணும். வேலைக்கு போன புள்ள வந்துடும், அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று ஊற்றி கொடுக்கணும். ஏன்னா அடுப்பங்கிற கனவு, அடுப்பங்கரை பற்றி ஒரு ஒரு எண்ணம் இருக்குது, எப்படியாவது போகணும். ஆனால் உட்காந்துருக்க ஆம்பளைகளுக்கு யாருக்குமே இந்த அடுப்பங்கரையில் என்ன இருக்குன்னு தெரியாது. போய் உட்காந்தா தட்டு வரும், தட்டில் சோறு வரும், சோறில் குழம்பு வரும், குழம்புல உப்பு இல்லாட்டா ஏண்டி குழம்பு நல்லா இல்லை, ஏம்மா குழம்பு நல்லா இல்லைன்னு மனைவியையும் அம்மாவை பார்த்து கேள்வி கேட்போம். அப்படி அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய இந்த பெண்களிடம் போய் ஆத்தா நீ என்ன ஆத்தா பண்ணுறேன்னு கேட்டால், என்ன வேலை ஆத்தா பண்ணுறேன்னா நான் சும்மா தானே இருக்கேன், நான் சும்மா தானே இருக்கேன்னு சொன்னேன். நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க. உண்மையிலேயே பெண்கள் சும்மா இருக்காங்களா? ராத்திரி கடைசியா தூங்கிட்டு காலையில முதல்ல எந்திரிச்சு ஆடு மாடு கோழிகள்லாம் எழும்புறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்ட பத்து பாத்திரத்தை தேய்ச்சி போட்டுட்டு, கிராமமா இருந்தா மாட்டை போய் மாட்டில் பால் பிச்சியாந்து, நகரமா இருந்தா அண்ணாச்சிகளில் போய் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கியாந்து காப்பி தண்ணியோ டீயோ ஒரு வாய் வச்சுட்டு பக்கத்தில் ஆம்பளை ஆளை எழுப்பி ஒரு டீயை கொடுக்கணும். ஆம்பளை ஆள் மொ மொதல் டீயை வீட்டில் குடிப்பான், அடுத்த டீயை முக்குக்கிட்ட டீக்கு போயிடுவான், மூணாவது டீயை குடிச்சு முடிச்சு வீட்டுக்கு வருவான். ஆனால் பொம்பளை ஆளுக்கு அது இல்லை. காலையில் இட்லியை தோசையை ஊற்றி கொடுக்கறதுக்கு, பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கு, பிள்ளையை காலேஜ் அனுப்புறது, வேலைக்கு போகிற ஆள், வீட்டுக்கார ஆள், பரோட்டா மாஸ்டர், டீ மாஸ்டர், அவருக்கு எப்படியாவது டீ ஆற்று கொடுக்கணும்னு அவர் வேலைக்கு அனுப்பிட்டு, கிராமமாக இருந்தால் நூறு நாள் வேலைக்கு, நகரமாக இருந்தால் ஒரு வீட்டில் போய் பத்து பத்து பாத்திரத்தை பேச்சிட்டு இரநூறுவா சம்பளம் வாங்கிட்டு மதிய சாப்பாடு, இது கோழியோ ஆடோ மாடோ கருவாடோ எதையோ ஒன்றை கொடுத்து சமைச்சிட்டு மதியம் ரெண்டு மணிக்கு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நாலு மணிக்கு திருப்பி சமைச்சிட்டு ராத்திரி சமையல் வரை ஃபாலோ பண்ணிட்டு அப்பம் பார்க்குற எல்லா வேலையும். அப்பன் வீடு கட்ட சாந்து குழைச்சானா அம்மா கல் சுமப்பா, அப்ப ஆடு மாடு வச்சானா அம்மா கஞ்சி தட்டியை தூக்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து போவா, அப்பன் பாத்தி கட்டினா அம்மா விதை விதைப்பா, அப்பன் வயல்ல பாத்தி கட்டும் போது அம்மா களை எடுப்பா. ஆம்பளை பார்க்குற எல்லா வேலையும் பெண்கள் இங்கே பார்த்தாங்க. ஆனா சமூகம் சொல்லுச்சு, என்னாத்தா பண்றேன்னா பொம்பளை சும்மாதானே இருக்கா, சும்மாதானே இருக்கா அப்படின்னு சொன்னபோது ஒரே ஒரு தலைவன் தான் சொன்னான், என் அக்கா, என் அம்மா, என் ஆத்தா, என் பாட்டி ஒன்றும் சும்மா இருக்கவில்லை. அவர்கள் உழைக்கிறார்கள். அவர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை மாதம் ஆயிரம் ரூபாயை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று ஒரு தலைவன் சொன்னான். அதனால்தான் அந்த பேருக்கு மகளிர் உரிமை தொகை என்று வைத்தான். அந்த ஆயிரம் ரூபாயில சிறுவாடை சேர்த்து கோட்டை கோட்டை கட்டிட்டீங்க, ஆயிரம் ரூபாயில தங்க நகையா வாங்கிட்டீங்க, ஆயிரம் ரூபாயில கார் வாங்கிட்டீங்க, அப்படி இல்லை. அதற்கு மாறாக சும்மா இருக்கிறாள் என்கிற அந்த பெயரை அவர்கள் ஒன்று சும்மா இருக்கவில்லை, அவர்கள் உழைப்பை அங்கீகரிக்கிறேன் என்று ஒரு தலைவர் சொன்னார். அவர் சொன்ன போது இங்க இருக்கிற எதிர்க்கட்சிகளும் இங்க இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சிகள் என்ன செஞ்சாங்க? முடியுமா முடியுமா என்று நகையாடினார்கள். ஆனால் எங்கள் தலை உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவர் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகையை இன்னைக்கு டெல்லி, குஜராத், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் பாராட்டுகிறது, வழிபட்டுகிறது, பின்பற்றுகிறது என்றால் ஒரு தலைவன் இந்தியாவை வழிநடத்துகிறார். அந்த இந்தியாவை வழிநடத்துகிற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் தான் இந்த பிறந்த நாள். உங்கள் தெய்வங்களை, உங்களுடைய கடவுள்களை, நீங்கள் வணங்குகிற மாரியம்மாவை, நீங்கள் வணங்குகிற மேரியம்மாவை, நீங்கள் வணங்குகிற பாத்திமாவை, நீங்கள் வணங்குகிற சிவனை, கிருஷ்ணனை, நீங்கள் வணங்குகிற பாம்பை, பள்ளியை, இங்கே தண்ணீரை, மரத்தை உங்கள் உங்களுடைய கை சுகத்துக்கும் கால் சுகத்துக்கும் கும்பிடுகிற போது வேண்டி கும்பிடுங்கள். நான் வணங்குகிற இயற்கையும் நீங்கள் வணங்குகிற கடவுளும் எனக்கு என்ன ஆயுளை கொடும் என்று வேண்டுகிறோமோ அதே ஆயுளை என் மொழி மொழி உள்ளவரை எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நீங்கள் அன்பு பிள்ளைக்கு கொடுங்கள் என்று போற்றுங்கள், பாராட்டுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.